எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுற நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம சுடர் வந்து கோயிலில் வந்து இருக்காங்க. உனக்கு ஏதாவது நான் கிஃப்ட் ப்ரெசென்ட் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. ஏன்னா உனக்காக நான் இது நாள் வரைக்கும் நான் எதுவுமே செஞ்சதே இல்லை, சம்பளம் கூட கொடுத்ததில்லை, நீ வேணாங்கிற. அப்படி இருக்கும்போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. குழந்தைங்கள பார்த்துக்கிறதுக்கு எதுக்கு சார் காசு, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, எனக்காக நீங்கள் ஒன்றே ஒன்று மட்டும் செஞ்சு தரீங்களா? அப்படி செஞ்சிங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, என்ன வேணும் சுடர், நீ எது வேணான்னு கேளு, அது எவ்வளோ காஸ்ட்லியாக இருந்தாலும் நான் வாங்கி தந்துடுறேன். ஆமாம் சார், அது ரொம்ப வந்து விலை மதிப்பீடு இல்லாத அளவுக்கு தான் நான் கேட்க போகிறேன். தாராளமாக கேளு, உனக்கு நான் செய்யறதுக்கு கடமைப்பட்டிருக்கேங்கிற மாதிரி சுடர் வந்து கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம எழில். அது ஒன்றும் இல்லை சார், உங்களுக்கு மனோகரியோட கல்யாணம் ஆக போகுது, தெரிஞ்சோ தெரியாமலையோ மனோகரி உங்கள் ஒய்ஃபாக ஆக போகிறாங்க, பழசை பற்றி பேசாதம்மா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை சார் நீங்கள் மனோகரியை கல்யாணம் பண்ணிக்கங்க, அது பிரச்சனை இல்லை, நீங்கள் கல்யாணம் பண்ணதுக்கப்புறமேட்டுக்கு பசங்களை வந்து நல்ல விதமாக பார்த்துக்கணும், அதுதான் சார் என்னோட காஸ்ட்லியான கிஃப்ட்டு, நீங்கள் எனக்கு இதை மட்டும் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அதுவே எனக்கு போதுங்கிற மாதிரி கேட்டோன்னே, சுடர் நீ இன்னமும் என் மனசில் ஒரு படி வந்து வசந்துட்ட. யாராவது இது மாதிரி நேரத்தில் யாராவது கேட்டாங்கன்னா இது வேணும் அது வேணும்னு சொல்லுவாங்க. ஆனால் நீ இன்னமும் பசங்களை பற்றி நினைக்கிற பற்றியா, நீ எங்கே இருந்தாலும் ரொம்ப நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும், ஏதாவது உதவினா கேளு, கண்டிப்பாக நான் உனக்காக செய்ய கடமைப்பட்டிருக்கேங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து எழில் வந்து பேசுகிறாங்க. வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்படியே தீபா வந்து காரை வந்து ஸ்டார்ட் பண்ண சொல்கிறாங்க. நம்ம இந்துமதி ஆவி அவங்க கோயிலேருந்து கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவாங்க. என்ன மேடம் நீங்கள் மாட்டும் எதோ சொல்லிட்டு இருக்கீங்க, முதல்ல உங்கள் திட்டம் என்ன அதை சொல்லுங்கள். எழிலுக்கு எந்த பிரச்சனையும் ஆகக்கூடாது, சுடரை மட்டும் ஏதாவது பத்திரமா வந்து நீயா பார்த்து ஏதாவது செய், அதுவும் கம்மியாக தான் இருக்கணும் பார்த்துக்க அப்படின்னு சொன்னேன். மேடம் என்ன மேடம் உங்கள் காரியத்தில் மட்டும் கண்ணாக இருக்கீங்களே, எனக்கு நார்மலாக கார் தான் ஓட்ட தெரியும், நீங்கள் ஏகப்பட்ட வேலையெல்லாம் செய்ய சொல்கிறீங்க, அதெல்லாம் நான் செஞ்சாலும் இந்த கார் என்ன செய்ய போகுதுன்னு தெரியலையே மேடம் அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் என்னடி எப்படி சொல்லிகிட்டு இருக்க, பார்த்துக்க யாருக்கும் எந்த பிரச்சனையும் ஆகக்கூடாது, குறிப்பாக எழிலுக்கு சரியா அப்படின்னு சொல்லும்போது, பண்ணுறது கேடித்தன வேலை, அதில் இதை வேற நீங்கள் கண்டிஷனாக வந்து சொல்லுவீங்களா, விடுங்க மேடம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் வெளியில் வந்து வராங்க. ஏண்டி காரை ஸ்டார்ட் பண்ணுறி, சும்மானே இருங்க, எதுக்கு உன் கை கால்லாம் எப்படி வந்து விட விடான்னு இருக்கு? ஆவி மேடம் நம்ம ஒன்றும் இப்போ டூர்லாம் போகல சரிங்களா, நீங்கள் என்கிட்ட ஒரு வேலை வந்து கொடுத்துருக்கீங்க, இது நாள் வரைக்கும் அந்த வேலையை நான் செஞ்சதே இல்லை, மனசில் நல்லா வந்து வாங்கிக்க, எழிலுக்கு எந்த பிரச்சனையும் ஆகக்கூடாது, சுடருக்கு மட்டும் ஏதாவது லைட்டாக ஆனால் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. மேடம் சும்மானு சொல்லிகிட்டு இருக்கீங்களே, என்கிட்ட சொல்கிறீங்களே, இந்த காருக்கிட்ட சொன்னீங்களா இதெல்லாம் அப்படின்னு சொல்லும்போது, என்னடி சொல்கிற, காரை ஸ்டார்ட் பண்ணுறீ அப்படின்னு சொல்லும்போது காரை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. சாவியை வந்து கீழே போடுறாங்க. என்னடி நேரமே சரியில்லையே அப்படின்னு சொல்லும்போது, இருங்க மேடம் சாவியை வந்து எடுக்கிறேன்னு சொல்லி அப்படியே எடுத்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸ்டார்ட்டே ஆக மாட்டேங்குது, கார் வேறு இப்படி மக்கர் பண்ணுதே, ஏய் அவங்க காரில் வந்து ஏறிக்கிட போகிறாங்க, சீக்கிரம் கார் எடு எடுங்கிற மாதிரி பாட்டு பாட வைக்கிறாங்க. சும்மா இருங்க மேடம், தேவையில்லாமல் நீங்கள் பிரச்சனை பண்ணாதீங்க, ஆல்ரெடி வந்து சாவியை வச்சு காரை வந்து ஸ்டார்ட் பண்ண முடியல, நீங்கள் வேறு வேறு பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படி எப்படி பண்ணி ஏதோ ஒன்று ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. நல்ல வேலை கடைசி வரைக்கும் மக்கராக இருந்திருந்தா அந்த காரில் போய் ஏறி அப்படியே சுடர் மாட்டுக்கு வெளிநாடு வந்து போயிருப்பா, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு சல்லுன்னு கார் எடுத்துகிட்டு வந்து இது மாதிரி வராங்க. எழில் தான் ஃபஸ்ட்டு இந்த சைடு வந்துட்டு இருக்காங்க போல இருக்குது. சுடர் வந்து பார்த்தோன்னே எழில் இந்த பக்கம் தள்ளி விட்டுறாங்க. சுடர் மட்டும் இப்படி கீழே வந்து உட்காந்து அப்படியே தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க.
அப்படியே காரை கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் லெஃப்ட்டில் வந்து கட் பண்ண சொல்கிறாங்க. லைட்டாக சந்தில் வந்து எட்டி பார்க்கறதுக்கு இருக்காங்க. நம்ம இந்துமதி ஆவி எதுவும் பிரச்சனையாச்சா பார்த்தா எழில் கையில் வந்து இது மாதிரி ஒரு விஷயம் ஆயிருக்கு போல இருக்கு. சே என்னது இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அப்போ தான் வந்து சுடரை வந்து பார்க்குறாங்க. சுடர் வந்து தூங்கிட்டு இருக்கிறதா பார்த்துட்டு இருக்காங்க. சுடர் உனக்கு என்ன ஆச்சு சுடர் அப்படின்னு சொல்லி தட்டி எழுப்புறாங்க. இருப்பினும் நல்லா வந்து அசந்து வந்து தூங்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சுடர். இந்துமதி ஆவி இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. சரி பிரச்சனை இல்லை பார்த்துக்கலாம் விடு அப்படின்னு சொல்லிட்டு நல்ல வேலை சூப்பராக அந்த வேலையெல்லாம் முடிச்சிருக்க போல இருக்கு. நான் எங்கே முடித்தேன், இதெல்லாம் கடவுளோட ஆசீர்வாதம், நான் என்ன செஞ்சேன் இதெல்லாம் அப்படின்னு சொல்லும்போது அப்போ நான் நீ எதுவுமே செய்யலையா மேடம், உங்களுக்கு நக்கல் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அவங்க எங்கே சேர்ந்துருக்காங்கங்கிற விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கிறாங்க நம்ம தீபாவும் இந்துமதி ஆவியும். அந்த இடத்துக்கு வந்துகிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து எழில் வந்து கொண்டு வந்து சேர்த்துறாங்க போல இருக்கு. அவங்கள வந்து பத்திரமா வந்து பார்த்துட்டு இருக்காங்க. எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க எழில்கிட்ட. சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து கடந்து போகிறாங்க. வெள்ளை கலர் கோட் போட்டவங்க ஃபோனில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கையில் வந்து லைட்டாக வந்து கட்டு போட்டிருக்காங்க நம்ம எழில். இதை வந்து நம்ம இந்துமதி ஆவி வந்து பார்த்தோன்னா கடுப்பாயிட்டாங்க. தீபா நான் என்ன சொன்னேன், எழிலுக்கு எந்த பிரச்சனையும் ஆகக்கூடாதுன்னு தானே சொன்னேன் மேடம். இது வரைக்கும் ஆயிருக்குங்கிற விஷயமே நீங்கள் கேட்டு சந்தோஷப்படணும். அதை விட்டுட்டு நீங்கள் இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்படி? சரி அதுவும் கரெக்டு தான், இருந்தாலும் எழிலுக்கு இப்படியெல்லாம் ஆயிருக்கக்கூடாது. நம்ம இப்போ சுடரை பார்க்க போகிறோம். ஏன்னா எழில் வரத்துக்கு முன்னாடி பார்த்தா தான் உண்டு, இல்லாட்டி அவங்க கண்ணுக்கு தெரியல தெரியுதுன்னு சொல்லி அது வேற பிரச்சனை. சரி முதல்ல சுடரை போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு சுடரை பார்க்கலான்னு நிற்கிறாங்க அந்த இடத்துல நம்ம தீபாவும் இந்துமதி ஆவியும். அப்பன்னு பார்த்து தட்டி எழுப்புறாங்க. உடனே வந்து ஏஞ்சிடுறாங்க. அக்கா வந்துட்டிங்களா, நான் இங்கே இருக்கிற விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும், எழில் சார் தான் சொன்னாங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல பேசுகிறாங்க. சரிக்கா இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து தூக்கி ஏஞ்சி உட்கார வைக்கிறப்ப தாலி வந்து வெளியில் வந்து விழுந்துருது. இதை வந்து பார்த்துட்றாங்க நம்ம இந்துமதி ஆவி. எப்படி ஏன் தாலி இவங்க கழுத்தில் வந்துச்சு ஒன்றும் புரியலையா அப்படின்னு சொல்லும்போது தீபா வந்து பார்த்துட்றாங்க. எப்படிங்க இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே இரு கேட்போம் கேட்போங்கிற மாதிரி இந்துமதி ஆவி வந்து சொன்னோன்னே சட்டுன்னு தாலி எடுத்து உள்ளே வந்து அதை மறைச்சி வச்சிடுறாங்க நம்ம சுடரு. ஒரு பக்கம் எப்படி தீபா உனக்கு தான் உனக்கு கல்யாணமே ஆகலையே, தாலி எப்படி, நீ யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக அந்த கல்யாணம் பண்ணிக்கிட்டியா, நீ வேற தீபா அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சுடரு. அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். எழில் தான் வந்து மேலே தூக்கி போடுறப்ப இது மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது சந்தோஷப்படுறாங்க. முன்கூட்டியே வந்து உனக்கும் எழிலுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சா, எப்படியோ அவர் கையால் தானே தாலி வந்துச்சு, அப்படின்னா அவரோட மனைவினா நீ மட்டும்தானே, நீ தான் குழந்தைங்களை அன்பா பாசமாக வந்து பார்த்துக்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம இந்துமதி ஆவி வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் சரி ரொம்ப நீ பார்த்துக்கம்மா, உடம்ப வந்து பத்திரமா வந்து பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வெள்ளை கலர் கோட் போட்டவங்க வந்து வந்துடுறாங்க. நீங்கள் யார்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கீங்க ஒன்றுமே புரியலையே. ஏன்னா தீபா வந்து தள்ளி நிற்கிறாங்க. இந்துமதி ஆவி வந்து சேரை போட்டு பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கனால அவங்க கிட்ட தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஐயோ இவங்க வேற வந்துட்டாங்களே இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தீபாவுக்கு பின்னாடி வந்து நிற்கிறாங்க. என்கிட்ட தான் சார் பேசிகிட்டு இருக்காங்கன்னு தீபா வந்து சூப்பராக வந்து சமாளிச்சிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இல்லை சார் நான் அவங்கக்கிட்ட வந்து பேசலை, இவங்ககிட்டயா பேசுனீங்கன்னு வெள்ளை கலர் கோட் போட்டவங்களும் கேட்குறாங்க. இல்லை சார் தீபாவுக்கு பின்னாடி ஒரு நம்பர் நிற்கிறாங்கல்ல இந்துமதி அக்கா, அவங்க கிட்ட தான் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னேன்.
வசமாக வந்து மாட்டிக்கிட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறீங்க? ஏதாவது பேசி சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லும்போது இந்த பொண்ணுக்கு வேறு ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன். அந்த இது இந்த இது எல்லாத்தையும் வந்து எடுத்து பார்த்துருங்க அப்படின்னு சொல்லி வெள்ளை கலர் கோட் போட்டவங்க சொல்லிட்டு அங்கேருந்து வெளில வந்து போகிறாங்க. என்னது வெள்ளை கலர் கோட் போட்டவங்க என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காங்க, ஒன்றும் புரியலையே, அவங்களுக்கு சரியாக தெரியல போல இருக்குது, அதனால தான். இல்லையே நர்ஸும் அப்படி தானே சொன்னாங்க, எதுக்காக அப்படி சொன்னாங்க ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. மனோகரியை தேடி ஒருத்தவங்க வந்து மாதம் வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? ஊருக்கு வந்து எத்தனை நாள் ஆச்சு? நம்ம ஊரில் எத்தனை பேர் வந்து ஏமாத்திருக்கா, அவளெல்லாம் வந்து சும்மா விடலாமா அப்படின்னு சொல்லி கண்ணாமண்ணான்னு வந்து சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு வாட்டி நீ மனோகரியை பார்த்தேன்னு வச்சுக்கேன், விட்டேன்னு வச்சுக்கேன், நான் என்ன செய்வேன் ஏது செய்வேன்னு எனக்கே தெரியாதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து அவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. மனோகரியை வந்து பத்திரமா வந்து அமுச்சு வைக்கணும்டா, இந்த விஷயத்தை நம்ம சீக்கிரமாக வந்து நிறைவேற்றணுங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு அங்கேருந்து அவங்க கார் எடுத்துகிட்டு போகிறாங்க. எழில் வந்து சின்னதாக வந்து ட்ரீட் கொடுத்துருக்காங்க போல இருக்கு பசங்களுக்கும் நம்ம சுடருக்கும். கரெக்டாக அந்த இடத்துல வந்து மனோகரியும் வராங்க. மனோகரி வந்து யதார்த்தமாக வந்து திரும்பி அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு எதுவும் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க போல இருக்கு எழில். இவ்வளோ நேரம் மனோகரியை வந்து ஒருத்தவங்க தேடிக்கிட்டு இருந்தாங்களே, அவங்க வந்து பார்த்துட்றாங்க மனோகரியை. மனோகரியை அவங்கள பார்த்தோன்னு தூக்கி வாரி போடுற மாதிரி காட்டி இந்த எபிசோட அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம். வேற லெவலில் இருந்துச்சு.